ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். சுந்தரகாண்டம் இறுதிப்பகுதி. இந்த காவியத்தை இதுவரை கேட்ட அனைவரும் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபடுவார்கள். இந்த மங்களகரமான காவியம் சகல ஐஸ்வர்யங்களையும் ஆயுளையும் ஞானத்தையும் அருள்கிறது. தேக ஆரோக்கியத்தையும் தேஜஸையும் தீட்சண்யமான புத்தியையும் குடும்ப சந்தோஷத்தையும் இக்காவியம் அளிக்கவல்லது. எண்ணிய காரியம் அனைத்தும் உங்களுக்கு கைகூடும். நீங்கள் தனத்தை விரும்பினால் தனத்தை அடைவீர்கள். புத்திரர்களை விரும்பினால் நல்ல புத்திரர்கள் கிடைப்பார்கள். சீதையை போன்ற யவ்வன ஸ்திரீயை பத்தினியாக மாலை சூடுவீர்கள். சுந்தரகாண்டத்தை நெஞ்சினில் திரியேற்றி வாசிக்க ரகுராமன் வேண்டிய வரங்களை அருள்கிறான். சுந்தரகாண்டம் கேட்பவர்கள் எந்த நாளும் ஸ்வர்க்கத்தில் வசிப்பார்கள். இது ஆதிமகாகவியின் ஆணை. நன்றி. இறுதிப்பகுதி தொடர்கிறது. சுக்ரீவனிடம் தான் அவ்வாறு புகார் தெரிவிக்க வந்தது தவறு என்பதை ததிமுகன் இப்போது புரிந்து கொண்டான். ராம லக்ஷ்மணனையும் சுக்ரீவனையும் நமஸ்கரித்துவிட்டு தன்னுடைய சேவகர்களுடன் ஆகாயத்தில் கிளம்பி வெகு சீக்கிரமாய் அந்த மதுவனத்திற்கு வந்து நின்றான். அங்கே மது உண்ட மயக்கம் தெளிந்து வானரர்கள் அப்போதுதான் எழுந்திருந்தார்கள். ததிமுகன் அங்கதனை பார்த்து, அறியாமல் நாங்கள் உங்களை தடுத்ததற்கு எங்களை பொறுத்தருளுங்கள். உங்கள் சிற்றப்பா மதுவனத்தை அழித்ததற்கு வருத்தம் கொள்ளவில்லை. உங்கள் அனைவரையும் சீக்கிரமாக அங்கே வரும்படி உத்தரவிட்டுள்ளார்கள் என்றான். ஆம், இனியும் நாம் இங்கே தாமதிப்பது சரியல்ல. எல்லோரும் சீக்கிரம் கிளம்புங்கள் என்றான் அங்கதன். இளவரசே, தங்களைப் போல கணக்கில்லாத வானர சேனைக்கு அதிபதியும் யுவராஜாவுமாக விளங்குகிறார். வேறு எவராவது இத்தனை தோழமையோடு எங்களோடு பேச முடியுமா? தங்கள் உத்தரவுப்படியே இதோ கிளம்பிவிட்டோம் என்றனர். அங்கதனை பின்தொடர்ந்து வானர சேனை வானத்தை அடைத்து கொண்டது போல ஆகாயத்தில் கிளம்பி வந்தார். அவர்கள் அங்கு வந்து சேர்வதில் காலதாமதமாவதைக் கண்டு ராமனின் கண்கள் குளமாயின. அது கண்டு சுக்ரீவன், ராமச்சந்திர பிரபு, தங்களுக்கு அனைத்து மங்களங்களும் உண்டாகட்டும். மனதை சமாதானப்படுத்திக் கொள்ளுங்கள். சீதாதேவி கண்டுபிடிக்கப்பட்டாள் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. காரியத்தை முடிக்காமல் எவருமே நெருங்க முடியாத அந்த மதுவனத்தில் நுழைய மாட்டார்கள். மகிழ்ச்சி பெருக்கால் தான் மது உண்ணும் எண்ணத்திற்கு ஆட்பட்டிருக்கிறார்கள். இதனை தாங்கள் நம்புங்கள். துக்கத்தை தூர வீசுங்கள். சீதையை ஹனுமன் கண்டுபிடித்து விட்டான். ஹனுமனிடத்தில் காரிய சித்தியும் பராக்கிரமும் சமயோஜித புத்தியும் இயற்கையாகவே அமைந்துள்ளன. ஆகையால் தாங்கள் துக்கப்பட வேண்டியதில்லை என்று சமாதானப்படுத்தினான். அப்போது ஹனுமன் சீதையை கண்டுபிடித்துவிட்ட சந்தோஷ ஒளி ஆகாய மண்டலம் எங்கும் ஒலிக்க வானர வீரர்கள் வந்து கொண்டிருக்கும் சத்தம் கேட்டது. உடனே சுக்ரீவன் தன்னுடைய வாளை சுழற்றினான். அப்போது வானர வீரர்கள் ஹனுமனையும் அங்கதனையும் முன்னிலைப்படுத்தி கொண்டு சுக்ரீவன் ராமலக்ஷ்மணர் இருக்கும் இடம் அருகில் ஆகாயத்திலிருந்து குதித்தார்கள்.
ஸ்ரீராம லக்ஷ்மணரையும் சுக்ரீவனையும் ஹனுமன் சாஷ்டாங்கமாய் வணங்கி எழுந்தான். ராமபிரானை பார்த்து, சுவாமி, கண்டேன் சீதையை. எவ்வித அபாயமும் இல்லாமல் பதிவிரதா தர்மத்தை பூரணமாக அனுஷ்டித்து வருகிறாள் சீதாதேவி என்று ஹனுமன் அடக்கத்துடன் கூறினான். அதனை கேட்ட ஸ்ரீராம லக்ஷ்மணரும் சுக்ரீவனும் ஹனுமனை எல்லையற்ற பாசத்துடன் கண்கொட்டாது பார்த்தனர். அப்போது ஸ்ரீராமர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அங்கதனை முன்னிலைப்படுத்தி கொண்டு வானர வீரர்கள் அனைவரும் வணங்கியபடி சீதாதேவியின் விவரங்களையும் அவள் அசோகவனத்தில் சிறைப்பட்டிருப்பதையும் ராமனிடத்தில் மாறாத அன்பு பூண்டிருப்பதையும் அரக்கிகளின் கடும் காவலையும் துன்புறுத்தலையும் ராவணனின் கெடுவையும் பற்றி விரிவாக ராமனிடம் சொல்ல ஆரம்பித்தனர். சீதா எங்கே இருக்கிறாள்? என்னை பற்றி அவளது அபிப்பிராயம் என்ன? எல்லாவற்றையும் விரிவாக கூறுங்கள் என்று ஸ்ரீ ராமர் கேட்டார். வானர வீரர்கள் இப்போது அந்த நிகழ்வுகளை ஹனுமனே நேரில் விளக்கமாக கூறும்படி தூண்டினார்கள். ஹனுமனும் சீதை இருந்த திசை நோக்கி வணங்கியபடி சொல்ல ஆரம்பித்தான். நீங்கள் அனைவரும் பார்க்க இந்த பெரும் சமுத்திரம் தாண்டி ஆகாயத்தில் பறந்து சென்றேன் அல்லவா? எப்படியும் சீதாதேவியை கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்ற சங்கல்பத்துடன் லங்காபுரியை அடைந்தேன். கொடுங்கோல் அரக்கன் ராவணன் அரண்மனை எங்கும் சீதையை தேடியும் காணவில்லை. கடைசியாக அசோகவனத்தில் சீதாதேவியாரை கொடூரமான அரக்கிகள் சூழ்ந்து இம்சை செய்து வந்த போதிலும் தங்களிடத்தில் மாறாத அன்பு வைத்திருந்தார் சீதாதேவி. அங்கே மிகுந்த துக்கத்துடன் அழுக்கடைந்த ஒற்றை துகிலுடன் வாடிய பயிர் போல நிறம் மாறியிருக்கிறாள். ராவணன் அவளிடம் எத்தனையோ முறை கெஞ்சி கேட்டுக்கொண்ட போதிலும் அவனுக்கு பணியாது தங்களை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கிறாள் சீதாதேவி. ராவணனின் தொந்தரவும் அரக்கிகளின் இம்சைகளும் தாங்க மாட்டாமல் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள சீதாதேவி முயன்ற சமயத்தில்தான் நான் அவரை சந்தித்து ஆறுதல் கூறினேன். இக்ஷ்வாகு வம்சத்தின் மகிமையை பற்றி முதலில் எடுத்து கூறி சிறிது நம்பிக்கையை ஏற்படுத்திய பின்னர் நடந்து முடிந்த விருத்தாந்தங்கள் அனைத்தையும் அவளுக்கு சொல்லிய போது மிகவும் சந்தோஷமடைந்தாள். சுக்ரீவனுக்கும் தங்களுக்கும் ஏற்பட்ட நட்பு அறிந்து களிப்படைந்தாள். அவளுக்கு தங்கள் மீது எல்லையற்ற பிரீத்தி ஏற்பட்டுள்ளது. தாங்கள் சித்திரக்கூடத்தில் இருந்தபோது அங்கு நடந்த காக்கையின் விஷயமாய் ஏற்பட்ட நிகழ்வுகளை அடையாளமாக கூறியதுடன் தண்டகாரண்யத்தில் இருக்கும்போது திலகமழித்ததையும் தாங்கள் மனச்சிலையால் நெற்றியில் திலகம் வைத்ததையும் கூறினாள். இன்னும் ஏதாவது அடையாளம் இருந்தால் ஸ்ரீராமபிரானுக்கு சொல்ல கூறுங்கள் என்றபோது இத்தனை நாளும் வெகு ஜாக்கிரதையாகத்தான் வைத்திருந்த சூடாமணியை உங்களிடம் கொடுக்கும்படி கூறி கொடுத்தாள்.
ராவணன் இன்னும் 2 மாதம் கெடு வைத்திருப்பதாகவும் தான் இன்னும் 1 மாதமே உயிர் தரித்திருப்பேன் என்றும் தங்களிடம் தெரிவிக்கும்படி கூறினாள். ராவணனுடைய கடும் காவல் மிக்க அசோகவனத்தில் இளைத்து மெலிந்து துன்புற்று கொண்டிருக்கும் இந்த நிலையிலும் பதிவிரதா தர்மத்தை அனுஷ்டித்து வரும் தங்கள் மனைவி கூறி அனுப்பிய செய்தி இதுதான். எப்படி இருந்தாலும் கடலை கடந்து இலங்கை செல்வதற்கு இப்பொழுதே ஏற்பாடு செய்ய வேண்டியது அவசியம் என்றான் ஹனுமன். ஹனுமன் கூறிய சோகம் பீறிடும் வார்த்தைகளை மிகவும் கவனமாக கேட்டு நிம்மதியடைந்த ராமனிடத்தில் சூடாமணியை கொடுத்தான் ஹனுமன். ஹனுமன் கொடுத்த சீதையின் சூடாமணியை கையில் வாங்கிய ராமன் அதனை அப்படியே மார்போடு அணைத்து கொண்டான். அந்த சூடாமணியை பார்த்ததும் ராமனுக்கு கடந்த கால நிகழ்ச்சிகள் நினைவிற்கு வர துக்கம் மேலிட்டது. மளமளவென கண்ணீர் பெருக அந்த கண்ணீர் திரையூடே அந்த சூடாமணியை பார்க்கக்கூட ராமனால் முடியவில்லை. சுக்ரீவனும் ராமனை கண்கலங்க பார்த்தான். ராமன் சுக்ரீவனை பார்த்து கூறினான், நண்பா சுக்ரீவா, கன்றை பார்த்தவுடன் தாய் பசுவுக்கு எப்படி பால் பெருகுமோ அதுபோல இந்த சூடாமணியை கண்டதும் என் இதயம் உருகுகிறது. சீதாதேவியை நான் திருமணம் செய்த போது என் தந்தையார் இந்த சூடாமணி ஜனக மகாராஜனிடத்திலிருந்து வாங்கி சீதையின் தலையில் வைத்து அலங்கரிக்கும்படி கொடுத்தார். சீதையின் தாயாரும் உடனே இதை சீதைக்கு சூட்டினாள். அப்போது அது முன்பை விட அதிகமாக பிரகாசித்தது. இந்த சூடாமணியில் உள்ள ரத்தினம் சாதாரண ரத்தினமல்ல, கடலில் உற்பத்தியானது சுக்ரீவா. இந்த ரத்தினம் சாதுக்களால் பூஜிக்கப்பட்டது. இந்த ரத்தினம் ஜனக மகாராஜனுக்கு அவரது யாகத்துக்கு மகிழ்ந்து தேவேந்திரனால் கொடுக்கப்பட்டது. ஆகையால் இந்த சூடாமணியை பார்த்ததும் எனக்கு என் பிதாவையும் ஜனகரையும் கண்டது போல் ஆயிற்று. இது இப்போது என் கையில் இருக்கும்போது சீதையே திரும்ப வந்துவிட்டது போல் தெரிகிறது என்றார் ஸ்ரீராமர். ஹனுமா, நீ சீதையை பார்த்தாயே, அவள் என்ன சொன்னாள்? அதை அப்படியே கூறு. அவளுடைய வார்த்தைகள் என் தாபத்தை தணிக்கட்டும். தம்பி லக்ஷ்மணா, இந்த சூடாமணியை எப்போதும் சீதையின் தலையில் வைத்து பார்த்து இப்போது தனியாக இதை மாத்திரம் பார்க்கும்படியாக நேர்ந்து விட்டதே. இதை விட பெரிய துயரம் வேறு ஏதும் உண்டோ? சீதை ஒரு மாதம் வரை உயிருடன் இருப்பாள் என்றால் அவள் தீர்காயுள் உள்ளவள் என்றே சொல்ல வேண்டும். ஜானகியை பார்க்காமல் இனி ஒரு கணம் கூட என்னால் இருக்க முடியாது. மாருதியே, நீ சீதையை எங்கு பார்த்தாயோ அங்கே என்னையும் அழைத்து கொண்டு செல். அவளை பற்றி தெரிந்த பின்பும் நான் இங்கே இனி ஒரு நிமிடம் கூட இருக்க மாட்டேன். என் பத்தினி சீதா மிகவும் பயந்த சுபாவம் உடையவள். அவள் எப்படி பிழைத்திருப்பாள்? சீதையை பற்றி நீ கூறும் வார்த்தைகளால் தான் நான் உயிருடன் இருக்க முடியும். அவள் என்ன சொன்னாள்? ஓ, அவளுடைய வார்த்தைகளை கேட்க கேட்க அமிர்தத்தாரை போல இருக்குமே. அவளுடைய உருவமோ பார்க்க பார்க்க இன்பத்தை கொடுக்குமே. என்னை பிரிந்து வாடும் அவள் என்னை பற்றி என்ன கூறினாள் என்று மிகவும் கெஞ்சி கேட்டார் ஸ்ரீராமர்.
ஹே ராமச்சந்திரமூர்த்தி, அசோகவனத்தில் இருந்த சீதா தேவியார் சில அந்தரங்க விஷயங்களை சொல்லி தங்களிடம் கூறச் சொன்னார். சித்திரக்கூடத்தில் இருந்தபோது ஒரு முறை சீதாதேவியின் மடியில் தாங்கள் தூங்கும்போது ஒரு காக்கை அவளது மார்பகத்தை கொத்தி தொந்தரவு செய்தது. அப்படி செய்ததால் மார்பிலிருந்து ரத்தம் பீறிட்டு தங்கள் மீது தெறித்து விழுந்தது. அப்போது திடீரென விழித்து கொண்டீர்கள். சீதையின் மார்பிலிருந்து ரத்தம் பீறிடுவதைக் கண்ட தாங்கள் மிகுந்த கோபம் கொண்டு இதற்கு யார் காரணம் என்று கேட்டீர்கள். அப்போது தாங்கள் திரும்பி பார்க்கும்போது எதிரே இரத்தக்கரையுடன் அந்த காக்கை அமர்ந்திருப்பதை பார்த்தீர்கள். காகமாக இருப்பவன் இந்திரனுடைய மைந்தன் ஜெயந்தன் என்று தெரிந்து கொண்டீர்கள். உங்களைக் கண்டு பயந்து போய் அவன் பூமிக்குள் மறைந்தான். அவனை கண்டிப்பாக தண்டித்தே ஆக வேண்டும் என்று தாங்கள் பிரம்மாஸ்திர மந்திரத்தை உச்சரித்து ஒரு தர்பையை எரித்தீர்கள். அதன் மீது எறிந்தீர்கள். அது அக்னியை கக்கிக் கொண்டு அவனை துரத்தியது. ஜெயந்தன் அடைக்கலம் தேடி இந்திரனிடமும் இன்னும் யார் யாரிடமோ எல்லாம் ஓடினான். ஆனால் யாரும் உங்கள் பகையை சம்பாதிக்க விரும்பாமல் அவனுக்கு அடைக்கலம் தர மறுத்துவிட்டார்கள். இறுதியாக அந்த ஜெயந்தன் உங்களிடமே சரணமடைந்தான். சரணடைந்தவனுக்கு உயிர் பிச்சை அளிக்கும் தர்மத்தை நிலைநாட்ட முடிவு செய்தீர்கள். இருப்பினும் பிரம்மாஸ்திரம் வீணாகக்கூடாது என்பதற்காக அவனது வலக்கண்ணை மட்டும் பலிகொள்ளச் செய்தீர்கள். ஜெயந்தன் அதன்பின் தங்களையும் லக்ஷ்மணனையும் வணங்கிவிட்டு விடைபெற்று சென்று விட்டான். தங்களுடைய பராக்கிரமம் உலகறிந்தது. தங்களது சத்திரிய வீரியமும் எல்லோருக்கும் தெரிந்ததே. அப்படி இருக்கும்போது அந்த பிரம்மாஸ்திரத்தை இந்த ராட்சசர்கள் மீது ஏன் தாங்கள் பிரயோகிக்க கூடாது? மகா பராக்கிரமசாலியான தம்பி லக்ஷ்மணனின் அனுமதி பெற்று ஏன் என்னை காப்பாற்றவில்லை என்று சீதாதேவி கேட்டாள். ஸ்ரீராமனுக்கு உண்மையிலேயே வீரியம் இருந்தால் கூர்மையான பாணங்களால் யுத்தத்தில் ராவணனை கொல்ல வேண்டும் என்று கூறினாள். ஸ்ரீராமனும் லக்ஷ்மணனும் தேஜஸில் வாயுவிற்கும் அக்னிக்கும் சமமானவர்களாயிற்றே. அப்படி இருந்தும் அவர்கள் ஏன் அந்த ராட்சசர்களை நெருங்கவில்லை? என்னை அவர்கள் கண்டுகொள்ளாததை பார்த்தால் நான் ஏதோ மிகப்பெரிய பாவச் செயலை செய்துவிட்டதைப் போல தோன்றுகிறது என்று சீதா தேவியார் சொல்லியபடி கண்ணீர் விட்டு அழுதார். அம்மா, ராமபிரான் தங்களை பிரிந்த சோகத்தால் எந்த காரியத்திலும் மனம் ஈடுபடாது இருக்கிறார். அதுதான் காரணம். தம்பி லக்ஷ்மணனின் நிலையும் அதுதான். நான் இங்கு வந்து உங்களை பார்த்த பின்பு நீங்கள் எதற்காக துயரப்பட வேண்டும்? உங்களது துக்கம் யாவற்றையும் அதி சீக்கிரத்தில் அவர்கள் அழித்து விடுவார்கள். அவர்கள் இலங்கைக்கு படையுடன் வந்து ராவணனையும் அரக்கர்களையும் பூண்டோடு அழித்து அதன் பின்பு மகிழ்ச்சியோடு தங்களை அழைத்துச் செல்வார்கள். இது உறுதி என்று நான் ஆறுதல் கூறிய போது சீதை சற்று நிம்மதியடைந்தாள். ராமபிரானுக்கு சந்தோஷம் தரும்படியான ஏதாவது ஒரு அடையாளத்தை தரும்படி ஜானகி தேவியிடம் கேட்டபோது தனது ஆடையில் முடிந்து வைத்திருந்த இந்த நகையை தங்களுக்கு அடையாளமாக கொடுத்தனுப்பினாள்.
அதன் பின்பு நான் விடைபெற்றுச் செல்வதற்காக உருவத்தை பெரிதாக்கிய போது, ஹனுமனே, நீ போய் ஸ்ரீராம லக்ஷ்மணரிடம் நலம் விசாரித்ததாக கூறு. இந்த துக்க சாகரத்திலிருந்து விரைவில் என்னை கரையேற்றும்படி செய்ய வேண்டியது உனது கடமை. இங்கு நான் அனுபவித்து வரும் துயரம் பற்றி விரிவாக அவரிடம் கூறி என்னை விரைவில் மீட்கச் சொல். உனக்கு செல்லும் வழியில் சகல மங்களமும் உண்டாகட்டும் என்று துக்கம் தொண்டையை அடைக்க கூறினாள் சீத்தை. எனவே விரைவில் சீதா பிராட்டியார் நலமடைய வேண்டிய ஏற்பாட்டை தாங்கள் செய்ய வேண்டும் என்று ஹனுமன் பக்குவமாக கூறினான். ஹே ராமச்சந்திர பிரபு, சீதா தேவியாரால் என்னை அத்தனை சீக்கிரம் பிரிய மனமில்லை. என்னை பார்த்து, ஆஞ்சநேயா, உனக்கு களைப்பாக இருந்தால் இன்னும் ஒரு நாள் இங்கு ஒளிந்திருந்து இளைப்பாறிவிட்டு நீ போகலாம். நீ என் அருகில் இருக்கும்போது எல்லா துன்பங்களும் தூர விலகிவிட்டது போல ஒரு நிம்மதி ஏற்படுகிறது. நீ போய்விட்டால் என் உயிர் கூட பிரிந்து போய்விடலாம். மீண்டும் என்னை துக்கம் வந்து வாட்டும். எனக்கு பெரிய சந்தேகம் ஒன்று வளர்ந்து வருகிறது. கருடன், வாயு உன்னை தவிர இந்த கடலை தாண்டுபவர் ஒருவரும் இல்லையே. ஸ்ரீராம லக்ஷ்மணர் மற்றும் வானர வீரர்களும் எப்படி இந்த கடலை தாண்டப் போகிறார்கள்? இந்த எண்ணம் என்னை மிகுந்த துன்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஆயினும் எனக்கு நன்றாக தெரியும், இந்த சமுத்திரத்தை தாண்டி இலங்கையை அழித்து ராவணனை கொன்று என்னை மீட்டுச் செல்ல நீ ஒருவனே போதும். ஆனால் என்னுடைய ஸ்ரீராமர் இங்கு வந்து ராவணனை கொன்று என்னை மீட்டுச் செல்வதுதான் ராமனுடைய பராக்கிரமத்திற்கு அழகு. அவர் இல்லாத போது திருடனைப் போல வந்து ராவணன் என்னை ரகசியமாக தூக்கி வந்தது போல ராமனும் இங்கு வந்து ரகசியமாக அழைத்து போவது அவருக்கு தகாது. இந்த உலகமெல்லாம் அறிய பெரும் படையோடு வந்து இலங்கையை பொடி பொடியாக்கி ராட்சசர்களை கொன்று ராவணனை வென்று என்னை ஜெயலட்சுமியாக அழைத்து போனால்தான் அவர் மாவீரன். ராமனுடைய பராக்கிரமம் எப்படி விளங்க வேண்டுமோ அவ்வாறு செய்வதுதான் அவருக்கு பெருமையும் அழகும் ஆகும் என்று சீதா தேவியார் என்னிடத்து கூறினாள். ஜானகி தேவியாரே, எங்கள் சுக்ரீவ மகாராஜன் பராக்கிரமத்திற்கு எல்லையே கிடையாது. அவரிடத்தில் உள்ள வானர சேனைக்கு அளவே இல்லை. எல்லோருமே பலவான்கள். பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் ஆகாய மார்க்கமாய் இந்த பூமியை அவர்கள் பல முறை வலம் வந்திருக்கிறார்கள். என்னை போலவே அங்குள்ள எல்லோரும் பலவான்கள்தான். நானே இங்கு வந்துவிட்ட பிறகு மற்றவர்கள் வருவதற்கு என்ன தடை? நேரம் வரும்போது கிஷ்கிந்தையை விட்டு நேராக இலங்கை மாநகரில் வந்து குதிப்பார்கள். தங்கள் நாயகரான ஸ்ரீராமபிரானையும் தம்பி லக்ஷ்மணனையும் என் முதுகில் ஏற்றிக்கொண்டு லங்காபுரிக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். கோதண்டபாணியாக ராமலக்ஷ்மணர் இந்த இலங்கை கோட்டையை படைசூழ ஜெயகோஷமிடுவதை கூடிய சீக்கிரமே கேட்கத்தான் போகிறீர்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய சத்ருக்களை எல்லாம் அழித்துவிட்டு வனவாசம் முடிந்து வீர ஸ்ரீ ரகுராமனுடன் தாங்கள் அயோத்தி சென்று பட்டாபிஷேகம் பெறும் பாக்கியசாலியாகத்தான் போகிறீர்கள் என்று மிகுந்த நம்பிக்கையுடன் நான் கூறிய வார்த்தைகளை கேட்டு நெஞ்சு பூரிக்க பரவசம் எய்தினாள் ஜானகாதேவி என்று கூறி முடித்தான் ஹனுமன். சுந்தரகாண்டம் நிறைந்தது, நிறைவுற்றது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.